மிக சிறப்பான கவிதை சகோதரி இது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடந்த காலங்களிலே இருக்கின்ற துயர்களை ஒவ்வொரு இனங்களினுடைய தமிழ் இனத்தினுடைய மனங்களிலே இருக்கின்ற துயர்களை இங்கே சுட்டி காட்டியும் அந்த துயர்களிலிருந்து எவ்வாறு நாங்கள் மீண்டு அந்த காலத்திலே வாழ்ந்தோம், எதிர்நீச்சல் போட்டோம் என்பதை மிக சிறப்பாக ஒரு சிறந்த சொற்களோடு அதை முடித்திருக்கின்றார் கவிஞர். அத்துணை துயர்கள் இருந்தாலும் கூட ஒவ்வொரு வீட்டிலும் அடுப்புகள் எரிந்தன. எரிபொருள்கள் எல்லாம் தீர்ந்திட்ட போதிலும் மின்மினியாய் மின்னியது சிமினி விளக்குகள். மின்சாரம் இல்லாத காலங்களிலும் கூட அல்லது எரிவாயு இல்லாத காலங்களிலும் கூட அன்றைய காலங்களிலே ஒவ்வொரு வீட்டிலும் அடுப்புகளும் எரிந்தன. ஒவ்வொருவருடைய இரவு தேவைகளையும் அந்த சிமினி விளக்குகள் நிறைவு செய்தன என்றேதான் கூற வேண்டும். இன்றைய மனிதன் நாகரீக மாற்றங்களால் தன்னை மாற்றிக்கொண்டு பல தேவைகளை தன்னகத்தை கொண்ட ஒரு மனிதனாக இருக்கின்றான். அப்படியான மனிதனுடைய மனதிலே இவ்வளவும் கிடைக்கவில்லை என்ற போது வாழ்க்கை வெறுத்து தன்னை அழித்துக் கொள்ளத்தான் தோன்றும் என்கின்ற ஒரு மனநிலையையும் கவிஞர் இங்கே தந்திருக்கின்றார். அந்த வகையிலே மிக சிறப்பான கவிதை, சிறப்பான வரிகளோடு கவிஞர் படைத்திருக்கின்றார். இருந்தும் கவிதைக்கேற்ற ஓசை நயம் இங்கே இருக்குமாக இருந்தால் இன்னும் இந்த கவிதை சிறப்பாக இருக்கும். அன்றைய கால நினைவுகளை எமது நெஞ்சிலே கொண்டு வந்து நாங்கள் எதுவும் அறியாது விழி பிதுங்கி நிற்கின்றோம் என்கின்ற ஒரு தொக்கலோடு கவிஞர் அதை முடித்திருக்கின்றார். அடுத்த காலங்களிலே என்ன செய்ய போகின்றோம் என்பது அறியாது நாங்கள் நிற்கின்றோம் என்ற கேள்வியோடு கவிஞர் முடித்திருக்கின்றார். இருந்தும் இந்த கவிதை இனிவரும் காலங்களுக்கு எம்மால் என்ன செய்ய முடியும் என்கின்ற ஒரு முடிவை தந்த வகையிலே அமைந்திருந்தால் மிக மிக சிறப்பான கவிதையாக நான் இந்த கவிதையை சொல்லியிருப்பேன். இது ஒரு கேள்வியோடு அமைந்தபடியால் இருந்தும் மிக சிறப்பான வரிகளோடு அமைந்துள்ளது. இந்த கவிதையை படைத்த கவிஞருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள் கவிஞரே.